வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க வாடகை வரக்கூடிய வீடுங்க. இது மொத்தம் வந்துங்க அஞ்சரை சென்ட் இல்லைங்க, பன்னெண்டு வீடோடு இருக்குதுங்க. இது தெற்கு பார்த்த சைட்லிங்க கிழக்கு பார்த்த மாதிரியே வந்துங்க வீடு கட்டி இருக்கிறாங்க. இது வந்து வாடகை வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தையாயிரரூவா வாடகை வருதுங்க. கீழே இருக்கிறது பூரா வந்துங்க தார்ஸுங்க. மேலே வந்துங்க ஒரு அஞ்சு வீடு வந்துங்க ஷீட் வீடுங்க. மொத்தம் வந்து ஏழு தார்ஸுங்க, அஞ்சு ஷீட் வீடுங்க. மொத்தம் வந்து பன்னெண்டு வீடுங்க. இது ஈபிங்க, போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு அப்படின்னு சகல வசதிகளோடு இருக்குது. பேங்க் லோன் வேணாலும் வாங்கிக்கலாங்க. ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரைக்கும் மேக்ஸிமம் லோன் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணலாங்க, உங்கள் சிபில் ஸ்கோர் பொறுத்துங்க. வாடகை பார்த்துட்டாங்க மொத்தம் வந்துங்க முப்பத்தையாயிரம் வாடகை வருதுங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனி பாத்ரூமுங்க அவுட்டரில் இருக்குது. இது ஃபுல்லாகவே பார்த்துட்டிங்கன்னா இதாங்க வீடுங்க. மொத்தம் வந்து அஞ்சரை சென்ட்டுங்க இது வீடு. கீழே வந்துங்க ஒரு ஆறு வீடுங்க, மேலே ஒரு ஆறு வீடுங்க. கீழே அஞ்சு வீடு, ஆறு வீடு தார்ஸுங்க, மேலே ஒரு வீடு தார்ஸுங்கன்னு வச்சுங்களா. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் தெற்குங்க, முதலிபாளையங்க. முதலிபாளையம் சிட்கோங்க. சிட்கோ மெயின் கேட்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே அந்த வீடு வந்துங்க அமைஞ்சிருக்குது. இது வந்து மேல் ஃப்ளோருக்குங்க. அவுட்டரில் வந்துங்க படி வச்சுருக்குறாங்க. இல்லை ட்ரைனேஜ் வசதியோடு இருக்குதுங்க. எல்லா வீடுமே வந்துங்க வாடகைக்கு உடனே புக் ஆகிற மாதிரிங்க மெயினான ஏரியாவிலேயே இருக்குது. காலி பண்ணாலும் கூடங்க உடனே வாடகை புக் ஆயிருங்க. இது ஃபுல்லாகவே வந்துடுதுங்க வீடு. மார்க்கெட் ரேட்லேருந்துங்க ரொம்ப ரொம்ப கம்மிங்க. இது லோ பட்ஜெட்டில் சொல்லியிருக்கிறாங்க.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.